முற்றிலும் எரிந்து சாம்பலான வீடு, எரியாத நிலையில் கண்டெடுக்கப்பட்ட bible. 2026 கர்த்தர் நமக்காய் செய்த அற்புதம். வீட்டிற்குள் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக வீட்டினுள் இருந்த அனைத்து பொருட்களும் எரிந்து சேதமான சூழ்நிலையில் அந்த வீட்டினுள் இருந்த பரிசுத்த வேதாகமம் எரியாமல் இருக்கும் இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலை நாட்டில் உள்ள ஒரு வீட்டிலிருந்துதான் இந்த காட்சிகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த காட்சியில் வீட்டிற்குள் இருந்த அனைத்து பொருட்களும் எரிந்து சேதமாகி உள்ளது. இந்நிலையில் வீட்டின் உரிமையாளர் சேதமடைந்த தன்னுடைய வீட்டினை சுற்றி பார்த்தபோது அங்கிருந்த அனைத்து பொருட்களும் எரிந்து சாம்பலான நிலையிலும் வீட்டில் இருந்த பரிசுத்த வேதாகமம் எரியாமல் அப்படியே இருக்கிறது. குறிப்பாக இந்த வேதாகமத்தை நெருப்பு தாக்கிய போதும் வேதாகமத்தில் இருக்கும் வசனங்கள் எந்த ஒரு சேதமுமின்றி காணப்படுகிறது. இதனை பார்த்த வீட்டின் உரிமையாளர் அதனை ஒரு காணொளியாக பதிவு செய்து வெளியிடவே இந்த காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வீடு முற்றிலும் எரிந்து சேதமடைந்த போதிலும் அங்கிருந்த பரிசுத்த வேதாகமம் எரியாமல் இருக்கும் காட்சிகள் நம் அனைவரையும் வியப்படைய செய்கிறது. இந்த அருமையான காட்சிகளை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படட்டும்.